பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிங்க சார். நான் வந்து எம்இ முடிச்சுட்டுங்க ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில வந்து துணை பேராசிரியராக இருக்கிறேங்க. இப்போ இங்கே நிறைய இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களும் சொன்னாங்க, நிறைய வேலை பார்க்கக்கூடிய, அதாவது வந்து படிச்சுட்டு அந்த வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கவங்க கூட சொன்னாங்க. இவங்க எல்லாமே அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் இங்கே பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே ஃபீல்டு இருக்கிற நானும், அதாவது டீச்சிங் ஃபீல்டு இருக்கிற நான். ஸோ என்னோட கருத்து என்னன்னா சார், 2008 2009 அந்த டயத்துலைங்க சார் ஒரு பெரிய ஒரு வீக்கம் ஒன்று நடந்துச்சுங்க சார். அது என்ன வீக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, காசை வாங்கிட்டு நிறைய இன்ஜினியரிங் காலேஜுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கொடுத்ததோட பிரச்சனை என்னாச்சு அப்படின்னா, ஒரு 50,000 பேர் பொறியியல் மாணவர்கள் வெளியே வர வேண்டிய இடத்துல இங்க வந்து லட்சக்கணக்கில் மாணவர்கள் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனா அதுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரக்கணக்கில் தான் வேலை வாய்ப்புகள் இருந்துச்சு. அதாவது வந்து படிச்சு வெளியே வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா வேலை வாய்ப்புகள் இங்க ரொம்ப கம்மியா இருக்குது. ஓகே, பட் அதா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் அதிகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் கூட சொல்லலாம். பட் ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கு அடுத்தடுத்து வர நாட்கள்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒவ்வொரு காலேஜுமே வந்து அதோட இன்டேக் அதிகம் பண்ணிட்டே இருந்தாங்க. இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பொறியியல் மாணவர்கள் அப்படிங்க வந்து ஒருத்தர் பொறியியல் மாணவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் 2009 நான் உள்ள ஜாயின் ஆனேங்க சார். 2013 நான் கிராஜுவேட் ஆனேன்.
கரண்ட் இப்ப என்ன வேணும் அது சொல்லுங்க.
கிராஜுவேட் நான்
இன்னைக்கு கரண்ட்ல இதுக்கு என்ன இப்ப what you want now?
இல்ல சார், இப்போ இல்ல என்னன்னா இது வந்து அரசியல்வாதிகள், அதாவது வந்து 2008 9 அரசியல்வாதிகள் வந்து பண்ண ஒரு பெரும் தப்புனால தான், அந்த தப்புனால தான் இதோட நீட்சி தான் இதுன்னு தான் நான் சொல்ல வரேனே தவிர்த்து வேற எதுவும் இல்லை சார்.
தம்பி இதெல்லாம் வேணாம்.
அப்புறம் வந்து இந்த ஒருங்கிணைந்த அண்ணா திமுக வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து இன்னையோட கருத்தா இருந்துச்சு.
சரி, ரைட்டு. இல்ல, அந்த பொள்ளாச்சி சொல்லுங்க, அது என்ன?
பட் ஆனா அதை பத்தி யாருமே பேசல. பட் ஆனா இப்ப
நீங்க பொள்ளாச்சிக்காரர் தானே? இந்த பொள்ளாச்சி இஷ்யூ ஒண்ணு சொல்றாங்கல்ல, அது என்ன? அதை பத்தி உங்க
ஆமா சார். சார் பொள்ளாச்சி இஷ்யூங்கிறது வந்து சார் என்னை பொறுத்த வரைக்கும் சார், நான் வந்து இங்க நான் க்ளோஸ் அந்த பிரச்சனையை வந்து நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். நான் இந்த பிரச்சனை வந்து அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதுக்கு முன்னாடி வந்து பொள்ளாச்சி வந்து ஸ்டார்ட் ஆனது சார். அதாவது மீடியால வந்துருச்சு, அதுக்காடி வந்து. பட் ஆனா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி அடுத்த நாள் வந்து வந்து நகரில் வந்து ஒரு வீடியோ வெளியே அது பிரச்சனையா ஒரு கட்டமைக்கப்பட்டுச்சு உண்மையாவே. அதை கட்டமைக்கப்பட்டது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வந்து டைரக்டா வந்து அண்ணா திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. பட் ஆனா வந்து இதுல பிரச்சனை என்னன்னா, இந்த பிரச்சனையில அண்ணா திமுக இருக்காங்க, திமுக அவர்களும் இருக்கிறாங்க. பட் ஆனா வந்து அதை எங்கேயும் வெளியே சொல்லையாது. பட் ஆனா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அண்ணா திமுக தான் இந்த பிரச்சனையில பண்ணுச்சு அப்படின்னாங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒரு ஜெயராமன் வந்து என்ன பண்ணிட்டாங்க,
யார் வேணாலும் பண்ணிருக்கட்டும், ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
ஆமா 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 சார். பட் ஆனா வந்து இது அரசியலுக்காக யூஸ் பண்ணதான் இப்ப பெரிய பிரச்சனையே இங்க. இப்ப இதை வந்து அரசியலுக்காக யூஸ் பண்ணிருக்க கூடாது.
தம்பி, நான் கேக்குறது ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
சார், ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடக்குதான்னா கண்டி இல்லைங்க.
அது இல்ல. சரி, ரைட், ஓகே.
ஃபுல் வந்து பாலிடிக்ஸ் உள்ள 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 வந்து அரசியல் தான் வந்து நல்லா நடந்துட்டு இருக்குது. இதுல என்னன்னா ஜெயராம் தான் வந்து பையன் தான் வந்து இதுக்கு எல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனா இந்த பையனைய அடிச்சு
தம்பி, நம்ம அந்த இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள போக வேண்டாம். நம்மளுக்கு வேணுங்கிறது ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன், அவ்வளவுதான்.
சார் பேசுறது கேட்கலீங்க.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அவ்வளவுதானே. அது யார் இதுல நல்லவங்க கெட்டவங்கிறத நம்ம யார் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு?
ஆனா கண்டிப்பா அது நியாயம் தப்பான ஒரு விஷயம். பட் ஆனா அதை வந்து அரசியலா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, ஒரு பல பெண்களோட வாழ்க்கை பாதிக்குது. பட் ஆனா ஏன் அரசியலுக்காக யூஸ் பண்ணாங்கிறது தான் வந்து ரொம்ப பெரிய ஆதங்கமான ஒரு நிலை. பொள்ளாச்சி கெடுத்துட்டாங்க.